ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாமிகம். நவகிரகங்களில் நல்லாசியோடு இந்த பதிவை ஆரம்பிக்கிறோம். எனதருமை maars media நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான பொழுதுபோக்கு பயிற்சி. ஏன்னா சுக்கிர பகவானே பொழுதுபோக்கு அம்சம். அந்த சுக்கிரன் இதுவரைக்கும் மகர ராசியில குருவோட பார்வையை வாங்கிட்டு சஞ்சாரம் பண்ணியிருந்தவர் இப்போ கும்பராசிக்கு வந்து சனீஸ்வர பகவானோட சேரப்போறார். சனீஸ்வர பகவான் அங்கே ஆட்சி மூலத்திரிகோணம் அமைச்சு அங்கே தான் இருக்கார். அவரோட இந்த சுக்கிர பகவான் சேரப்போறார். 30/12/2024 முதல் 28/1/2025 வரைக்கும் இந்த சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவானோட கும்பராசியில 30 நாட்கள் அற்புதமான ஒரு பயிற்சியை கொடுத்து சஞ்சாரம் பண்ண போறார். இது என்ன அற்புதம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். என்ன அப்படின்னா, சனீஸ்வர பகவானோட வீட்டுக்கு இந்த சுக்கிர பகவான் வரார். சனீஸ்வர பகவானும் சுக்கிர பகவானும் நண்பர்கள் தான், நட்பு தான், ஒன்றும் பெரிய அளவில் பிரச்சனை இல்லை. ஆனால் கான்ட்ரவர்சி எப்படின்னா, சனி பகவான் உழைச்சு சாப்பிடு அப்படின்னு சொல்லக்கூடியவர். ஆனால் இந்த சுக்கிரன் அப்படி கிடையாது. ஜாலியாக சந்தோஷமாக இருங்கப்பா, எல்லாரும் எவ்வளோ பிரச்சனைகளில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க, சந்தோஷமாக இருங்கப்பா அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான். அப்போ ரெண்டு பேரும் எப்படி ஒன்றா இருக்க முடியும்? அதான் இந்த மாதிரி ஒன்றா இருக்கும்போது ஒரு யோகம் உண்டாகுது. என்ன யோகம் அப்படின்னா தனயோகம். அற்புதமான ஒரு யோகம் கிடைக்க போகிறது இந்த 30 நாட்கள். அற்புதமான ஒரு பெயர்ச்சி இந்த சுக்கிர பகவானோட பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் 30/12/2024 முதல் 4/1/2025 வரைக்கும் செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். இதெல்லாம் நான் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, இந்த ஒவ்வொரு நட்சத்திர சாரத்துல எந்தெந்த கிரகங்கள் வருதோ அந்தந்த கிரகங்கள் அந்த இதை எடுத்துக்கிட்டு ஒர்க் அவுட் ஆகும். இப்ப செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திரம் போது இந்த சுக்கிர பகவானுக்கு செவ்வாய் பகவானோட பலம் கிடைக்கும். அந்த செவ்வாய் பகவானுக்கு உண்டான காரகத்துவத்தை கொடுப்பார். 5/1/2025 முதல் 16/1/2025 வரைக்கும் ராகுவின் சதயம் நட்சத்திர காலில் அற்புதமாக சஞ்சாரம் பண்றார். இது என்ன அற்புதம்னு ஒவ்வொரு ராசிக்கு நான் சொல்றேன், தவறாம கேளுங்கோ. 17/1/2025 முதல் 28/1/2025 வரைக்கும் குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். இந்த 3 நட்சத்திரத்துல தான் இவர் இந்த 30 நாட்களும் பயணம் பண்ணிட்டு இருக்கார் சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவானோட சேர்ந்துண்டு. இதுல என்ன அப்படின்னா, இந்த சனீஸ்வர பகவானோட நட்சத்திரமான பூசம் அனுஷம் உத்திரட்டாதியில சுக்கிர பகவான் இருந்தாலும் சனீஸ்வர பகவானோட ஒரு காரகத்துவத்தை கொடுப்பார் சுக்கிர பகவான். அதே மாதிரி சுக்கிர பகவானின் பரணி பூரம் பூராடம் இந்த 3 நட்சத்திரத்துல இந்த சனீஸ்வர பகவான் இருந்தால் கூட சுக்கிர பகவானோட சாரத்தை கொடுப்பார், சுக்கிர பகவானோட சஞ்சாரத்தை, அதாவது காரகத்துவத்தை கொடுப்பார். ஆக ரெண்டு பேருக்கும் பரஸ்பரம் இந்த மாதிரி ஒரு பெரிய யோகம் இருக்கு. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவானுடன் இணைந்து கும்பராசியில் சஞ்சரிக்கும் காலம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களோட நன்றி. அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற, ஏன்னா இந்த 2025 ஏகப்பட்ட பதிவுகள் உங்களுக்கு வரப்போகிறது. ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு விசேஷமாக இருக்கும், நிறைய பாயிண்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பதிவையும் பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ்லாம் வரவேற்கப்படுகிறது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணுன்னு வரீங்க, வாட்ஸ்அப்பில் சொல்லுங்கள் வாங்க, அது உங்களுக்கு ஒரு பெரிய இதாக இருக்கும். நானும் உங்களுக்கு எப்படியாவது உங்களுக்கு பதில் சொல்லுவேன். சரியா? இப்போ இந்த நிகழ்ச்சிக்கு போவோமா? எனதருமை மிதுன ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு இரண்டு ஆதிபத்தியம் என்னென்ன பார்த்தீங்கன்னா, பஞ்சமாதிபதி, விரையாதிபதி. உங்களுக்கு சாதாரணமாகவே செலவாளி, செலவு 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 செலவாளி, ஏகப்பட்ட செலவுகளை ஈஸியாக செய்வீங்க, சந்தோஷமாக செய்வீங்க. குழந்தைகளுக்காக 5 பஞ்சமஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், கோயில்களுக்கெல்லாம் செய்வீங்க. திடீர்னு யாராவது வந்து கேட்பாங்க, உடனே இந்தாங்க 100 ரூபா எழுதிக்கோங்க, இந்தாங்க 1000 ரூபா எழுதிக்கோங்க. அதுமாதிரி குலதெய்வ பிரார்த்தனை நீங்கள் தான் மொதல் ஆளாக இருப்பீங்க ஃபஸ்ட்டு. அதுமாதிரி ஏதாவது ஒரு பூஜை நீங்கள் தான் ஃபஸ்ட்டு நிற்பீங்க. அதுக்கு உண்டான வேலையிலெல்லாம் செய்வீங்க. ஒன்று ஃபிசிக்கலாக ஹெல்ப் பண்ணுவீங்க, இல்லைன்னா ஃபினான்ஷியலாக ஹெல்ப் பண்ணுவீங்க. உங்களுக்கு எது வசதியோ அதை செய்வீங்க. அதனால தான் உங்களுக்கு ஒரு உயர்வு இருக்குது. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இப்போ எங்கே தான் அஷ்டமஸ்தானத்தில் மறைவு. பரவாயில்ல, ஏன்னா மறைந்த சுக்கிரன் ஓரளவுக்கு நிறைய ஒரு நன்மை தான் செய்வார். ஒன்றும் பெரிய பாதகங்களை கொடுக்க மாட்டார். கணவன் மனைவி உறவு, பொருளாதார நிலையெல்லாம் பரவாயில்ல, ஆஸ் it is உங்களுக்கு ஒன்றும் பெரிய அளவில் பாதகங்கள் இல்லை. இப்போ என்னென்னா பாக்கியஸ்தானமாக 9ஆம் இடத்துக்கு வந்து சனீஸ்வர பகவானோட ட்ராவல் பண்ண போகிறார் சேர்ந்துட்டு கன்ஜங்ஷன். சூப்பர், அற்புதம். இந்த இணைவு என்ன அப்படின்னா, சுக்கிரன் 9ஆம் இடத்துல இருந்தாலே ரொம்ப விசேஷம், பாக்கியம், பாக்கியத்தை அருளக்கூடியவர். அந்த வகையில் சனீஸ்வர பகவானும் அங்கே இருக்கார். ஸோ உங்களுக்கு தந்தையார் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பார். தந்தையார்கிட்ட ஒரு ஹெல்ப்னு போயிட்டீங்கன்னா அவர் உடனே செஞ்சிருவார். அதேமாரி உங்களோட பொருளாதார நிலையும் உயரும். அதுமாதிரி தந்தை வழி உறவினர்கள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிற ஒரு உயர்வுகள், தொழில் வியாபாரத்தில் பொறுமையாக இருப்பீங்க. அந்த பொறுமைக்கு ஒரு பரிசு கண்டிப்பாக கிடைக்கும். சில பேருக்கு விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களை தேடி வரும். 30/12/2024 முதல் 4/1/2025 வரைக்கும் 6/11 குடைய அதிபதி செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றாரு. இந்த நேரத்தில் பகைமை கொஞ்சம் அதிகமாகலாம்.
எதனால? இந்த கொடுக்கல் வாங்கல்ல தான். அப்போ கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணும். மற்றபடி உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்துலலாம் நீங்கள் எதிர்பார்க்குற அந்த உயர்வுகள், லாபங்கள் கண்டிப்பாக வந்து சேரும். சில பேருக்கு புதுசாக வேலை நல்லபடியாக கிடைக்கும். இந்த மாதிரிலாம் ஒரு இது. சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகமும் உண்டாகும். 5/1/2025 முதல் 16/1/2025 வரைக்கும் ராகுவின் சதயம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். அற்புதமான ஒரு பிரம்மாண்டம் உங்களை தேடி வருகிறது, சந்தோஷம் தேடி வருகிறது. ஏன்னா ராகு பிரம்மாண்டம். ஸோ இந்த வேலையை இப்படியெல்லாம் நம்ம வேகமாக முடித்தோம்னா இந்த அளவுக்கு நமக்கு உயர்வு வரும் அப்படின்னு நினச்சி ஒர்க் அவுட் பண்ணுவீங்க. அதுவே பெரிய பாக்கியம். அதான் பாக்கியஸ்தானம். அடி தூள் கிளப்பி போயிட்டே இருப்பீங்க உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு. அற்புதமான ஒரு முன்னேற்றம், விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களை தேடி வரும். சர்வசாதாரணமாக வாங்கிடுவீங்க. திடீர்னு ஒரு பொருள் வாங்கணும்னு நினைப்பீங்க, அதுக்குண்டான பணம் எப்படியோ வரும், கடனோ கடனோ வந்துடும். ஆனால் கடன் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதான் சொன்னேன், கொடுக்கல் வாங்கல் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. 17/1/2025 முதல் 28/1/2025 வரைக்கும் 7, 10 குடைய அதிபதி குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், உத்தியோகத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி அதற்குண்டான உயர்வுகள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களை தேடி வரும். அதேமாதிரி நண்பர்கள் இந்த நேரத்தில் உங்களை கைவிடவே மாட்டாங்க. நண்பர்கள் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அதேமாதிரி வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் அவங்களும் ரொம்ப உங்களுக்கு ஃபோன் மேலே ஃபோன் போட்டு உங்களோட பொருளாதாரத்தை உயர்த்துறதுக்கு என்னென்னலாம் வழியோ அதெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ மனசில் சந்தோஷம் அதிகமாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற காரியங்களும் நிறைவாக இருக்கிறதுனால உங்களுக்கே ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணுங்க. பெருமாள் கோயிலுக்கு போங்க, பெருமாளை தரிசனம் பண்ணுங்க. அடுத்து மகாலட்சுமி தாயாரை தரிசனம் பண்ணுங்க. துளசி மாலை உங்களால் முடிஞ்சது கொடுத்து தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ. அந்த பெருமாள் கோயிலில் ஒரு 10 நிமிஷம் உட்காருங்க. என்னைக்குன்னு கேட்குறீங்களா? முடிஞ்சால் தினந்தோறும் போங்க, முடியலையா புதன்கிழமை போங்க, ஞாயிற்றுக்கிழமை போங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரியா? ஆனால் மனசார தியானம் பண்ணுறது தான் ரொம்ப விசேஷம். என்னோட பொருளாதாரங்களை உயர்த்து என்னோட கஷ்டங்களை தீர்த்து வை அப்படின்னு மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவானுடன் இணைந்து அற்புதமான பாக்கியங்களை அருளி தருவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.